Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் டிவிகே கட்சி தலைவரான விஜய் அவர்கள் மற்றும் அவரை சுற்றி இருக்கிற பவுன்சர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு எஃப் ஐ ஆர். எதற்காக இந்த வழக்கு, அதன் மீது பதிவாகி இருக்கும் எஃப் ஐ ஆர், அது குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள விரிவாக ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இந்த காணொலியை தொடங்குவதற்கு முன்பாக என்னப்பா டிஸ்கிளைமரா, விஜய் ரசிகர்களுக்காக, அதாவது நான் நேர்மையான நியாயமான கொஞ்சம் கஷ்டம் தான் தேடுறது, இருந்தாலும் பாருங்க தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த விஜய் ரசிகர்கள் கூட்டத்துல நேர்மையான நியாயமானவங்க யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அவங்க பாருங்க இந்த வீடியோ தப்பு கிடையாது. ஆனா வெறித்தனமான விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட இந்த மாதிரி வச்சுப்போமே,
Excuse me, sorry for the disturbance.
அந்த மாதிரி வெறித்தனமான விஜய் ரசிகர்கள் யாருமே பாருங்க இந்த காணொலியை தயவு செய்து பார்க்காதீங்க. ஓகே, இந்த காணொலியோட விஷயத்துக்குள்ள நம்ம இப்ப வந்துருவோம். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று விஜய் அவர்கள், சாரி வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் நடத்திய மாநாடு two point zero, T V K கட்சி தலைவரான வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் தலைமை நடத்தப்பட்ட அந்த மாநாட்டிற்கு விஜய் வைத்த பெயர் மாநில மாநாடு என்று. அந்த மாநாட்டை குறித்து ஏற்கனவே நம்ம விரிவாக ரெண்டு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்குகளை கொடுக்குறோம் பாருங்க. அந்த மாநாட்டை குறித்து பதிவு செய்த ரெண்டு காணொலி நம்ம சொல்லியிருந்தது, மாநில மாநாடுலாம் பேர் வைக்காதீங்க, தற்பெருமை பேசுற மாநாடுன்னு பேர் வச்சா பொருத்தமா இருந்திருக்கும்.
என்ன விஜி விஜய் தளபதி விஜய் இல்லைன்னா விஜய் தளபதி.
அந்த மாநாட்டில் நடந்த குளறுபடிகள் எக்கச்சக்கமானது, சொல்லி மாளாது, நம்மளால சொல்லவே முடியாது. பத்து பாஞ்சு காணொலி பதிவிட்டுருக்கணும். அந்த அளவுக்கு அந்த மாநாட்டில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கு, நடத்தி இருக்காங்க, எல்லாத்தையும் மூடி மறைச்சிருக்காங்க, குழி தோண்டி புதைச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பறி போன உயிர்கள் முதல்ல ஒண்ணுன்னாங்க, அப்புறம் ரெண்டுன்னாங்க, இப்ப வந்திருக்கிற தகவல் நான்கு பேர்கள். அதுல பெரும்பாலானவர்கள் பாருங்க மாரடைப்பு ஏற்பட்டு சன் ஸ்ட்ரோக், ஹீட் ஸ்ட்ரோக் அடிச்சுதான் பாருங்க இறந்ததாக தகவல் வந்திருக்கு. சன் ஸ்ட்ரோக் இல்லைன்னா ஹீட் ஸ்ட்ரோக் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு ரொம்ப யோசிக்க வேண்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமித்ஷா அவர்கள், அதாவது பாருங்க வெட்ட வெளியில பட்ட பகல்ல கொளுத்துற வெயில்ல கூட்டத்தை கூட்டி மணிக்கணக்குல நடு வெயில்ல உட்கார வச்சு எத்தனை உயிர்கள் அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால பறி போச்சு. அன்றைக்கு நடந்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஹீட் ஸ்ட்ரோக் மூலமாக பறிபோன உயிர்கள். இன்றைக்கு பாருங்க நம்ம தமிழ்நாட்டுல டிவி கே கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்ட அந்த மாநாட்டுல ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நான்கு உயிர்கள் பறி போயிருக்கு. ஓஹோ, அப்ப இதனால்தான் விஜய் அவர்கள் மீது புகார் வழக்கு எஃப் ஐ ஆர் எல்லாம் பதிவாகி இருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது குறித்து ஏதாவது கேட்டா ஏங்க அதுக்கெல்லாம் நாங்களாங்க காரணம், கூட்டம் கூட்டமா வராங்க, அதுல ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி பறிபோன உயிர்களுக்கு நாங்க பொறுப்பேற்றுக்க முடியுமாங்க? அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்ட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். அதுக்காக வழக்கெல்லாம் பதிவு பண்ணலங்க. ஏற்கனவே நம்ம நான்கு தினங்களுக்கு முன்பாக பதிவு செய்த காணொலியில் விஜயோட மாநாட்டுல ரேம்ப் வாக்ல நடந்து வந்துட்டு இருக்கும் போது ரசிகர்கள் பாய்வாங்க, அதுல பாருங்க பவுன்சர்கள் ஒருத்தரை தூக்கி வீசுற காட்சியை நம்ம பதிவு பண்ணிருப்போம். தூக்கி வீசப்பட்ட ரசிகர் என்கின்ற தலைப்பில் இந்த காட்சியை பிரதானப்படுத்தி ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அதுல ஃபர்ஸ்ட் அந்த பிரச்சனையை குறித்து இந்த அம்மா பேசுறது கேட்டிருக்கோம்.
நான் பெரியமாபாளையம், குன்னம் தாலுகா, பெரம்பலூர் மாவட்டம். என் பேர் சந்தோஷம், எங்க பையன் பேர் சரத்குமார். விஜய் மேல இருக்கிற ஆர்வத்துல இவன் மேல ஏறி போயிட்டான். போயிட்டானாக்கா அவன் அவ்வளவு தூரம் அந்த விஜய் மேல ஆர்வமா இருந்திருக்கான். போன பையனா என்ன பாதுகாப்பு என்ன பண்ணலாம்? சரி பொறுமையா பாப்பான்னு விலக்கி தானே விடணும், இல்ல நவுத்தி தானே விடணும். ஒரு பொய்யோட வேள்வி என்னன்னு விஜய்க்கு இது தெரியுமா தெரியாதா? இப்போ வீண்டான்ல, நீ அவனை பிடிச்சிருக்கியா? நீ பாட்டி நீ வந்துகிட்டு தான் இருக்க, போய்கிட்டு தான் இருக்க, எதுக்கு நீ போற? அவனை பிடிக்க வேண்டியதானே, இல்ல பிடிக்க சொல்ல வேண்டியதானே? மத்தவங்கள தொங்கலாட்டிட்டு இருக்கான், கம்பியை பிடிச்சி தொங்கலன்னு வச்சுக்கான் அன்னைக்கு செத்துருப்பான். நாங்க தான் பிள்ளைய ஏந்து போயிருக்கணும்.
இப்ப பேசினுக்கிற அந்த அம்மா பெரம்பலூர் மாவட்டம் பெரியம்மா பாளையத்தைச் சேர்ந்த சந்தோஷம் என்பவர். விஜய் மாநாட்டில் நடந்த சம்பவத்தை தொடர்ந்து வைரலாகி கொண்டிருக்கும் அந்த காட்சியில் இருக்கும் அந்த ரசிகரோட அம்மா தான் பாருங்க இந்த அம்மா. பவுன்சர்கள் தூக்கி வீசிய அந்த ரசிகருடைய பெயர், அதாவது இந்த அம்மாவோட மகனின் பெயர் சரத்குமார். மாநாடு நடந்த அன்றைய தினம் இந்த சரத்குமார் என்பவர் தனது தாயார்கிட்ட என்னன்னு சொல்லி போயிருக்காருங்க, இன்டர்வியூ இருக்கு சேலத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு தான் பாருங்க மாநாட்டில் கலந்து கொண்டு விஜயை பார்க்கணுன்ற ஆர்வத்துல விஜய் ரேம்ப் வாக்கில் நடந்து வந்துட்டு இருக்கும் போது டக்குன்னு பாருங்க தடுப்புகளை தாண்டி மேல வந்திருக்காரு. மேல வந்த உடனே பவுன்சர்கள் அவரை குப்பையை தூக்கி வீசுற மாதிரி தூக்கி வீசுறாங்க. அப்படி விஜயோட பவுன்சர்கள் இந்த ரசிகரை தூக்கி வீசினதுல அவருடைய கை எலும்பு பாருங்க முறிஞ்சிருக்குங்களாம், நெஞ்சில அடிபட்டிருக்குங்களாம். இந்த இடத்துல பாருங்க விஜய் ரசிகர்கள் பாஞ்சி கூட்டமாக வந்து போராடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்பா என்னப்பா அது கொஞ்சமாவது உங்களுக்கு வேமா சூசம் இருக்குதா? இருபத்தி ஒன்றாம் தேதி மாநாடு நடந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆறு தினங்கள் கடந்த நிலையில் இப்ப திடீர்னு வரீங்களே, நெஞ்சில் அடிபட்டு போச்சு, கை உடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் எங்க இருந்தாரு அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பவுன்சர்கள் தூக்கி வீசிய காட்சி சமூக வலைதளங்கள் முழுவதும் வைரலான நிலையில் அந்த சம்பந்தப்பட்ட ரசிகர் யாருன்ட்டு கண்டுபிடிச்சு இந்த சரத்குமார் என்பவர் வீட்டுக்கு விஜயோட கட்சி நிர்வாகிகள் போனாங்களாம். இதெல்லாம் வெளியே சொல்லாதீங்க, உங்களுக்கு நெஞ்சில் அடிபட்டு போச்சு, கை உடைஞ்சு போச்சுன்னு வெளியே சொல்லாதீங்க, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நாங்க பண்றோம்னு வாக்குறுதி கொடுத்து வந்தாங்களாம். ஆனா பாருங்க, நான்கு ஐந்து தினங்கள் ஆன பிறகும் விஜய் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோ அல்லது விஜய் தரப்பில் இருந்தோ எந்த ஒரு கடுகளவு உதவி கூட பாருங்க அந்த ரசிகருக்கு வந்து செய்யவே இல்லைங்களாம்.
கட்சி தலைமையிலேருந்து எனக்கு யாரும் ஃபோ ஃபோன் பண்ணி எதுவும் விசாரிக்கவும் இல்லை, எதுவும் பண்ணவும் கிடையாது. அதனால் மனசு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எனக்கு சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு.
இந்த நிலையில்தான் விஜய் ரசிகரான அந்த சரத்குமார் என்பவரோட தாயாரான சந்தோஷம் அந்த அம்மா மீடியாவுக்கு வேற வழியே இல்லாம எல்லாம் உண்மையும் போட்டு உடச்சிட்டு இருக்கிறாங்க.
தொங்கலாட்டிட்டு இருக்கான், கம்பியை பிடிச்சி தொங்கலன்னு வச்சுக்கான் அன்னைக்கு செத்துருப்பான். நாங்க தான் பிள்ளைய ஏந்து போயிருக்கணும். இப்பயே உன்னுடைய ரசிகருக்கு உனக்கு பாதுகாப்பு நீங்க கொடுக்கலனாக்கா நீ எப்படி நீ என்ன மக்களை நீ என்ன பாதுகாப்பு பண்ண போற? செய்யறோம் செய்யறேன்னு சொல்லக்கூடாது. ஆட்சிக்கு வரங்காட்டியும் ஒருத்தன் செய்யணும் மக்களுக்கு.
சரத்குமாரின் தாயாரான இந்த சந்தோஷம் என்பவர் மீடியால எல்லா உண்மையை சொன்ன பிறகு திடீர்னு பாருங்க, ஒருத்தர் வந்து இதை போல பேசுறார் வீடியோக்கு முன்னாடி நின்னுட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நிமிஷம் இந்த அம்மா பேசும்போது நல்லா கேளுங்க.
மதுரையில மாநாடு நடக்குதுன்னு போகாதப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா நான் மாநாட்டுக்கு போல, ஒரு இன்டர்வியூக்காக திருச்சிக்கு போறேன் அப்படின்னுட்டு இவன் மாநாடு பார்க்க போனான்.
இந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. இது ஃபேக்கான நியூஸ், இது எங்க அம்மாவே இல்ல. தயவு செஞ்சு இது யாரும் நம்பிடாதீங்க. என் ஐடி போய் உள்ள போய் பாருங்க, எங்க அம்மா போட்டோ நான் போஸ்ட் போட்டிருப்பேன்.
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வீடியோ காட்சியில் தூக்கி எறிகிறாங்க இல்லைங்களா, அவரு நான் தான்.
இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது வேற யாரும் இல்ல, இது நான் தான். நான் ரேம்பட் மேல ஏறி ஓடும் போது பவுன்சர் என்ன கீழே தள்ளி விட்டுருவாங்க. தள்ளிட்டு உடனே நான் கெட்டியமா கம்பி பிடிச்சிருவேன். எனக்கு ஒன்றும் ஆகல. தேவையில்லாத பேக் கமெண்ட்ல தளபதியை பத்தி பண்ணாதீங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த சந்தோஷம் என்பவரோட மகனான சரத்குமார்லாம் கிடையவே கிடையாது. அந்த காட்சியில் இருக்கிற அந்த உருவத்துக்கு சொந்தக்காரன் நான் தான். என்னதான் தூக்கி வீசி எரிஞ்சாங்க அப்படின்னா எனக்கு ஒன்னும் அடிப்படையிலேயே. நான் விஜயை விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த சூழ்நிலைகள் நான் விஜயை விட்டு கொடுக்கவே மாட்டேன். நான்
தளபதியை பத்தி எப்ப தப்பா பேசாதீங்க. தளபதி பத்தி தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. என்னைக்கு நான் தளபதியை விட்டே கொடுக்க மாட்டேன்.
அது எங்க அம்மாவே கிடையாது, நம்பவே நம்பாதீங்க. வேணா என்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல போய் பாருங்க, என்னுடைய அம்மா கூட நான் எடுத்த போட்டோ இருக்கும், இவங்க தான் எங்க அம்மான்னு சொல்லி. திடீர்னு பாருங்க, எங்க இருந்தோ எந்திரிச்சு வந்து இவர் இதை போல பேசுறாரு, இவர் தான் இந்த காட்சியில இருக்கிறதுன்னு சொன்னா அப்ப அந்த சரத்குமார் யாருங்க? சரத்குமாரோட அம்மா சந்தோஷம் யாருங்க? எதற்காக வேற யாரோ ஒருவரை தன்னுடைய மகன் என்று அந்த அம்மா பொய் சொல்லணுங்க? பொய் அந்த அம்மா சொல்லல, ஒரு உண்மைய பொய் ஆக்குவதற்கு யாரோ ஒரு நபரை செட்டப் பண்ணி இந்த காட்சியில இருக்கிறது நான் தான்னு பொய் இவங்க பேசி நடந்த உண்மையை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா பாருங்க, அப்படி என்னதான் புத்திசாலித்தனமா செட்டப் பண்ணணும்னு முயற்சி பண்ணாலும் மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறந்துடுறாங்களே. இப்போ அந்த பவுன்சர்கள் தூக்கி எறிகிற அந்த காட்சி கிட்டத்தட்ட நான்கு ஐந்து தினங்களாக சமூக வலைதளங்கள் முழுவதும் வைரலாகி பத்து எரிஞ்சின்னு இருக்கு. பற்றி எரிந்த உடனேயே டக்குன்னு பாருங்க, நான் தாங்க அந்த காட்சியில் இருப்பதுன்னு சொல்லி இந்த நபர் வந்து நிக்கிறாரு. அப்பயே சொல்ல வேண்டியதானே, மறுதினமே அந்த காணொலி வைரலாகி கொண்டிருக்கும் அன்றைய தினமோ மறுதினமோ வந்து சொல்ல வேண்டியதானே. யாரும் நம்பாதீங்க இதை. தளபதி பேரை, விஜய் தளபதி பேரை கெடுக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. அந்த காட்சியில நான் தான் இருந்தேன், என்னதான் தூக்கி வீசி எரிஞ்சாங்க, எனக்கு ஒன்னும் ஆகலன்ட்டு அன்னைக்கே சொல்ல வேண்டியதானே இந்த காட்சி வைரலான மறுதினமே. ஆனால் அதை விட்டு விட்டு என்னுடைய மகனான சரத்குமாரை கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம மனசாட்சி இல்லாம இப்படி தூக்கி வீசி எரிஞ்சு கையை உடைச்சி வச்சிருக்காங்க, நெஞ்சில அடிபட்டு வச்சிருக்காங்களேன்ட்டு ஒரு அம்மா வந்து இன்டர்வியூ கொடுத்ததற்கு பிறகு எதுக்காக டக்குன்ட்டு பறந்து பாஞ்சு வந்து இந்த நபர் முன்னாடி வந்து நிக்கணுங்க? இவங்க ரெண்டு பேர்ல அந்த வீடியோக்குள்ள இருப்பது யார்? இவரா அல்லது இவரா? சரி, அவர் இல்ல இவர் தான் வச்சுப்போமே, யாரா இருக்கட்டுமேங்க. ஆனால் அந்த இடத்துல நடந்த சம்பவத்துல இருக்கிற தவறு தவறு தானே. அங்கதான் தெரியுது பாருங்க, இன்னொரு மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்றது.
அதாவது பாருங்க, பொய் சொல்லிட்டாங்க, அந்த பொய்யை மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்களா? இதுல இருக்கிறது இவர் இல்லைங்க நான் தான் சொல்லி ஒரு பொய்யான ஆளை செட்டப் பண்ணி அதை மெயின்டைன் எப்படி பண்றாங்கன்னா, ஒரிஜினலா அந்த வீடியோக்குள்ள இருக்கிற சரத்குமாரை மிரட்டி இந்த காட்சியில் இருப்பது நான் அல்ல இவர் தான் சொல்ல சொல்லி அவரை மிரட்டுறாங்களாம். இதை யாருங்க சொல்றது? நாங்க ஒன்னும் விஜய் ரசிகர்களை போல நடந்த உண்மையை மறைச்சி பொய்யை புரளி பேசுற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. தோ அவரே சொல்றாரு பாருங்க.
எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ தவ தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது யாரும் நம்ப வேணாம். அந்த பையன் நான் கிடையாது, நான் நான் வேற, அந்த பையன் வேற. அந்த வீடியோவில் வந்து யாருக்கும் எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாதுங்கிற உள்நோக்கத்தோட தான் அந்த வீடியோ போட்டேன். மற்றபடி எதுவும் கிடையாது. அந்த ரேம்ப்ல இருந்து தூக்கி வீசப்பட்ட பையன் நான் தான். ஸோ எனக்கு உடம்புல அங்கேயும் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரும்போது என்னை எல்லாரும் பார்த்துட்டு இதுமாதிரி என்ன நடந்துச்சு போச்சு அப்படின்னு கேட்டாங்க. நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்.
பாத்தீங்களா? நாங்க தான் இருக்கிற ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டில் இருக்கிற பழம் பெரும் பெருச்சாளி பெரிய பெரிய கட்சிகளுக்கு மாற்றாக வந்து தமிழ்நாட்டை சீர்தூக்கி நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் மாற்றாக தொடங்கப்பட்ட இந்த டிவிகே கட்சி ஆரம்பிச்சு இன்னும் பாருங்க, ஒரு எம்எல்ஏ அப்படின்ற ஒரு இடத்த கூட பிடிக்கல. இப்பதான் ரெண்டாவது மாநாடே கூட்டியிருக்காங்க. அதற்குள்ளாகவே எவ்வளவு கிரிமினல்தனமான வேலை எல்லாம் பண்ணிக்காங்க பாத்தீங்களா?
சிங்கம்.
அதுவும் எப்படி போலீஸ் வந்து கேட்பாங்க, உண்மையை சொல்லிடாத, எதுங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க, நீ தான் கீழே விழுந்த, உன்னதான் நாங்க தூக்கி வீசி எறிஞ்சோன்ற ஒரு உண்மையை சொல்லிடாத, அடிச்சு கேட்பாங்க, அப்ப கூட சொல்லிடாத, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, நான் அவன் இல்லை அப்படின்னு சொல்லுன்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காங்களாம்.
டிவி பேச போட்டும் பேசக்கூடாது, பொம்பளை கிட்டையும் போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க பெருமாப்படத்துல. அங்கேயே அந்த இடத்துல ஒரு ஐம்பது பேர் இருக்கும், கும்ப கூட்டிட்டாங்க. ஆனா நான் போன்ல ரெக்கார்டு பண்ணுனேன், பேசிக்கிட்டே நான் கையில வச்சிருந்தனால எந்த திரும்ப அழுத்தி விட்டேன். ஒரு ரெண்டு வார்த்தை வாமாமா செந்தில கேட்கணும், என்னை பத்தி தப்பா பேட்டி கொடுத்துருக்காப்ல அப்படின்னு நான் சொல்றேன். சொல்றேன்னா அந்த வார்த்தையோட முடிஞ்சு போகுது, அதுக்கு மேல ரெக்கார்டு ஆகல என் போன்ல. ஆமா மிரட்டி தான் பேச வச்சிருக்காங்க. ஆமா மிரட்டி தான் பேச வச்சிருக்காங்க. ஆமா மிரட்டி தான் பேச வச்சிருக்காங்க.
அது மட்டுமா? அது எப்படிங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா அப்படின்னு இவர் தானே கேட்டாரு டிவிகே கட்சி தலைவர்.
பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா?
சில்வர் ஸ்பூன்லயே சாப்பிட்டு வளர்ந்தவர், பிறந்ததுல இருந்தே கஷ்டம்னா என்னன்னு தெரியாம பணக்காரராக வாழ்ந்தவர். அவருக்கு எப்படி தெரியும் மக்களோட கஷ்டமும் வேதனையும்? ஆயிரம் ரூபாய் என்பது அவரை பொறுத்த வரைக்கும் பாருங்க, அவர் நடிச்ச திரைப்படத்துக்கு ரசிகர்கள் கொடுக்கிற பிரைஸ், டிக்கெட்டுக்கு ரெண்டு மணி நேரம் சினிமாவுக்கு கொடுக்குற பிரைஸ் இருநூறு கோடி இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற அப்பேற்பட்ட பிறந்ததுல இருந்து வளர்ந்ததுல இருந்து பெரிய மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிற விஜய் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாயோட வேல்யூ எப்படிங்க தெரியும்? அதான் பாருங்க, அசால்ட்டா தூக்கி எறிஞ்சு பேசிட்டு போறாரு. அப்படி அடுத்தவங்களை பார்த்து கேட்கிறாரு இல்லைங்களா?
பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்?
அப்ப இவரு பண்ணதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? ஒரு ரசிகரை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு நெஞ்சில் அடிபட்டு கை உடஞ்சி இருக்கிற ஒரு ரசிகரை போய் நேரா பார்த்து ஆறுதல் சொல்றாரோ இல்லையோ, ஆனா பாருங்க ஆளை அனுப்பி, ஏன்பா நெஞ்சில் அடிபட்டு போச்சா, வேற எங்க அடிபட்டு போச்சு, கை உடஞ்சிருக்குங்க, ஆ மருத்துவ ரீதியா ஏதாவது ஹெல்ப் பண்றோம், காசு கொடுத்துடுறோம், காசு கொடுத்தா எல்லாம் சரியா போயிடும்னு சரி கட்டுற இவர் தான் சொல்றாரு பாருங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா சரியா போயிடுமான்ட்டு. அப்போ இவங்க தூக்கி வீசி எரிஞ்சிட்டு அவர் பாருங்க கையோ காலோ எலும்போ ஏன் மண்டையே உடஞ்சு ஆளே காலி ஆயிட்டா காசு கொடுத்தா எல்லாம் சரியா போயிடுமா? இந்த இடத்துல அடுத்து பாஞ்சி புறான்ற கூட்டம் என்ன நம்ம கேட்கும், ஏங்க என்னங்க அது, அவர் பாட்டுக்கு ரேம்ப் வாக்குல விஜய் நந்து போயினுக்காரு, சும்மா கீழே வந்து அவரை பார்த்து ரசிக்காம அவர் பேசும்போது கை தட்டாம இவர் யாருங்க தடுப்புகளை தாண்டி பாஞ்சி பறந்து வந்து அவரை போய் பார்க்க சொன்னது? இவர் பண்ண தப்பால் தானே அவருக்கு பாதுகாப்பாக வந்த பவுன்சர்கள் இவர் தூக்கி வீசி எறிஞ்சாங்க. தப்பு இவர் தான் விஜய் தான் அப்படின்னு கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சொன்ன அதே விஷயம் தான் இந்த இடத்துல ரிப்பீட் பண்றோம். உயிரற்ற விஜயோட கட் அவுட்டை தியேட்டர்ல நிக்க வச்சு பாலாபிஷேகம் பண்ணி தீபாராதனை கட்டி தேங்காய் உடைக்கிற அந்த ரசிகர், அந்த கட் அவுட்டுக்கு, உயிரற்ற கட் அவுட்டுக்கு சொந்தமான ஹீரோ முன்னாடி வந்து நின்னா அவங்க ஆர்வத்துல பாருங்க பறந்து பாஞ்சி வரதான் செய்வாங்க கை கொடுக்கறதுக்காக. நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம்னா இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு உயர்ந்திருக்கோம்னா ஒரே ஒரு விஜய் நட்சத்திரம் ஒரே ஒரு நூறு ரூபாய் டிக்கெட் ஐநூறு ரூபாய் இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் பாக்குற ரசிகர்கள் தான் பாருங்க இவர் இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்கிறாரு. அப்பேற்பட்ட வளர்ச்சிக்கு, விஜயோட வளர்ச்சிக்கு காரணமாக ரசிகர் அவரை பார்க்கறதுக்கு மேடை ஏறி வராருன்னு சொன்னா இறங்கி விடுங்க கீழே, ஆ போங்கப்பா போங்கப்பா அப்படின்னு ஒதுக்கி விடுங்க. அதை விட்டு விட்டு இந்தா வா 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 வா, யாரை பார்க்க வர, விஜயா பார்க்க வர, இந்தா வாங்கிக்கோ, போ கீழே விழு, ஐயா ஐயா கையை கொடுங்கய்யா, கீழே போடான்னா ஏன்டா மேல வர, நாஸ்தி ஆகிடும் பாத்துக்கோ. இந்த லட்சணத்துல அடுத்த கட்சியை பார்த்து சொல்லுவாரு, மன்னர் ஆட்சியை குடும்பம் குடும்பமாக வாரிசு வாரிசாக கிளம்பி வந்து நேராங்க, மன்னர் மன்னருக்கு அப்புறம் இளவரசர் அப்படி இப்படின்ட்டு. ஆட்சியே இன்னும் பிடிக்கல, கட்சி தான் ஆரம்பிச்சிருக்காரு. இவருக்கு இன்னும் ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு வரும்னு அவருக்கே தெரியாது, அப்புறம் அடுத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படி இருக்கும் போதே இவரை பார்க்க வராங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக உசுர உசுர மதிக்காம எப்படி வீசி எறிகிறாங்க. ஒரு நடிகர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும் போதே இந்த மாதிரி இவ்வளவு கெடுபிடி பண்றாங்கன்னு சொன்னா, ஒரு வேளை பாருங்க இந்த நடிகர் ஆட்சி அமைச்சு சிஎம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அப்கிரேட் ஆயிட்டா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க இருநூறு ரூபா ஊப்பிங்க, திமுக கட்சி விஜயோட பேரை கெடுக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்ட்டு சப்பக்கட்டு கட்டுவாங்க. இப்போ உண்மையை சொல்ற எங்க கிட்ட பாருங்க, எங்க கையிலயும் சரி எங்க மேலையும் சரி எந்த சாயம் கிடையாது. அப்படி உண்மையை சொல்றதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவங்க உங்க கையில இருக்கிற சாயத்தை தான் பாருங்க உண்மையை சொல்றவங்க மேல பூசத்துக்கு ரெடியா வச்சு நிற்பாங்க. அதுக்கு நாங்களா பொறுப்பு? அவங்கவுங்க கையில என்னென்ன சாயம் கிடைக்குதோ அந்த சாயத்தை பூசுறாங்க இல்லைங்களா உண்மையை மறைக்கிறதுக்காக, அது அவங்க தப்பு. தமிழ்நாட்டும் தமிழ்நாட்டு மக்களையும் பாதுகாக்க போற அப்படின்னு சொல்ற இவரை பாதுகாத்துக் கொள்வதற்கே பாருங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பவுன்சர்ஸ் அந்த மாநாட்டுல கணக்கு காட்டின வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண் பவுன்சர்களாம். இது போக ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண் பவுன்சர்கள் இவருடைய ரசிகர்கள் கிட்ட இருந்தே, வேற யார்கிட்ட இருந்தும் கிடையாது, இவருடைய ரசிகர்கள் கிட்ட இருந்தே இவரை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே ஆயிரக்கணக்கான பவுன்சர்களோடு சுத்தி நிற்கிற இவர் தான் சொல்றாரு பாருங்க, தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் பாதுகாக்க போறாராம்.
சிங்கம்.
இதை நாங்க மட்டும் சொல்லலைங்க, அடிபட்டு நொந்து போய் உட்கார்ந்துருக்காரு இல்லைங்களா சரத்குமார் என்கின்ற விஜயோட ரசிகர், அவருடைய அம்மாவும் சொல்லியிருக்காங்க.
நீ இப்பயே உன்னுடைய ரசிகருக்கு உனக்கு பாதுகாப்பு நீங்க கொடுக்கலனாக்கா நீ எப்படி நீ என்ன மக்களை நீ என்ன பாது பாதுகாப்பு பண்ண போற?
இதை அடுத்துதான் பாருங்க, அந்த அம்மாவையும் அந்த அம்மாவோட மகனான சரத்குமாரையும் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்களாம். உங்களை யாருங்க மீடியால இதை போலாம் பேச சொல்றது, பிரஸ் மீட் கொடுக்க சொல்றது, உண்மையை சொல்ல சொல்றது? முதல்ல அந்த காட்சிக்குள்ள இருக்கிறது நானே இல்லைன்னு உங்க பையனை சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி மிரட்டியதற்கு பிறகுதான் வேற வழியே இல்லாம விஜய் மற்றும் விஜய் பவுன்சர்கள் மீது அந்த அம்மா புகார் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த புகார்ல ஃபர்ஸ்ட் முதல் முதலில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் பேரே பாருங்க, வாரிசு நடிகர் டிவி கே கட்சி தலைவர் விஜய் பேர் தான். விஜய் மற்றும் பத்து பவுன்சர்கள். இந்த அம்மா கொடுத்த புகாரின் அடிப்படையில் விஜய் உட்பட மொத்தமாக பவுன்சர்கள் பத்து பேரையும் சேர்த்து பதினோரு பேர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. ஓ, எஃப்ஐஆரே பதிவு பண்ணிட்டாங்களா? அது முதல் குற்றவாளின்னு விஜய் அவர்களை முதல்ல சேர்த்து, அப்போ இதற்கு பின்னணியில் முழுக்க முழுக்க திமுக ஆளுங்கட்சி இருக்கு. நாங்க சொல்லலைங்க, இப்பவே விஜய் ரசிகர்கள் கதை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அம்மாவை தூண்டிவிட்டு, அந்த அம்மா பையனை தூண்டிவிட்டு புகார் கொடுத்து விஜய் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கு பின்னணியில் மொத்தமாகவே திமுக ஆளுங்கட்சி தான் இருக்குன்ட்டு இப்பவே பாருங்க விஜய் ரசிகர்கள் கதை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ யாரோட தூண்டுதல் பேருன்னு தெரியல. இப்போ அந்த பையன் வந்து மறுபடியும் எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்ல.
உண்மையிலேயே பாருங்க, விஜய் அவர்கள் மீதும் அவருடைய பவுன்சர்கள் மீதும் எஃப்ஐஆர் ஆளுங்கட்சி பதிவு பண்ணணும்னு நினைச்சிருந்தா இப்ப கிடையாதுங்க. கடந்த மே மாதம் அன்றே எப்போ பதிவு பண்ணிருப்பாங்க. எதுக்கு தெரியுங்களா? இந்த காட்சியை பாருங்க. இது ஏதோ வெளிநாட்டில் நடந்த சம்பவம் கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல கடந்த மே மாதம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று இந்த பனையூர் பண்ணையார் பாருங்க, வாரிசு நடிகர் விஜய் மதுரை ஏர்போர்ட்டுக்கு வராரு. அப்படி மதுரை ஏர்போர்ட்டுக்கு விஜய் வரும்பொழுது அவருடைய ரசிகர் ஒருத்தர் வந்தாருன்னு சொல்லி அவருக்கு பாதுகாப்பாக இருக்கிற பவுன்சர் பாருங்க, அந்த ரசிகரோட நெத்தியில கொண்டு போயிட்டு துப்பாக்கியை வைக்கிறாரு. விஜயோட பவுன்சர் ஒரு ரசிகரோட நெத்தியில துப்பாக்கி வைத்த இந்த காட்சி அன்றைய தினமே பாருங்க சமூக வலைதளங்கள் முழுவதும் மிக பெரிய அளவுல வைரலாச்சு. எதுக்காக இந்த காட்சியை ஞாபகப்படுத்தணும்னு சொன்னா, இன்றைக்கு ஆளுங்கட்சி திமுக பாருங்க இந்த மாதிரிலாம் தூண்டி விட்டு புகார்லாம் பதிவு பண்ணி விஜயை முதல் குற்றவாளியாக்கி எஃப்ஐஆர் பதிவு பண்ண முயற்சி பண்றாங்கன்னு சொன்னா, ஆளுங்கட்சி நினைத்திருந்தால் நெத்தி போட்டுல துப்பாக்கி வச்சார் இல்லைங்களா, அன்றைக்கே விஜய் மற்றும் விஜய் பவுன்சர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விஜய் உட்பட எல்லாரையும் உள்ள தள்ளிருப்பாங்க. ஏன்னா விஜயோட பவுன்சர்கள் விஜயோட பாதுகாப்புக்காக மட்டும்தான் நிக்கிறாங்க, சம்பளத்துக்காக. அப்படி இருக்கும்போது தங்களை தாங்களே ஏதோ ராணுவ வீரர்களை போல நினைத்து கொண்டு விஜய் ஏதோ சர்வதேச உலக தலைவர், அந்த சர்வதேச உலக தலைவர் வரும்போது யாராவது ஹியூமன் பாம் எல்லாம் உள்ள வந்துட போறாங்களோ அப்படின்றதுக்காக வர்றவங்க எல்லாரையும் சுட்டு சுட்டு பொசுக்கிற அளவுக்கு உண்டான பாதுகாப்பு ஏதாவது அதிகாரத்தை தூக்கி கொடுத்துருக்காங்களா? சர்வதேச உலக தலைவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற அவங்களுக்கு கூட பாருங்க இவ்வளவு அதிகாரத்தை வழங்கியது இல்லையே. என்னப்பா அவரை பாக்கிறதுக்கு வரீங்களா? ஆஹா, நீங்க கண்டிப்பா ஹியூமன் பாம்பும் இல்ல தீவிரவாதியாக தான் இருப்பது வாய்ப்பு இருக்குது, ஸ்பாட்லயே சுடுங்கப்பா, நெத்தி பொட்டுல வச்சு மூளையை வெளியே எடுங்கன்னு சொல்ற அளவுக்கு உண்டான அதிகாரம் சர்வதேச உலக தலைவர்கள் பாதுகாப்புக்கே இல்லைங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நடிகர், ஒரு சாதாரண நடிகரோட பாதுகாப்புக்காக நிக்கிற பவுன்சர்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை வழங்கியதுங்க? துப்பாக்கி எடுத்து பட்ட பகல்ல பப்ளிக் பிளேஸ்ல, அதுவும் ஏர்போர்ட்ல ஏர்போர்ட்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு ரசிகரோட நெத்தியில கன் எடுத்து போய் வைக்கிற அளவுக்கு இவ்வளவு பில்டப் பாதுகாப்பு அரணுக்குள்ள உட்கார்ந்து இவர் தான் பாருங்க அடுத்தவங்களை பார்த்து விமர்சனம் பண்றாரு. மன்னர் ஆட்சி நடத்துறாங்க, இளவரசர் ஆட்சி நடத்துறாங்கன்ட்டு.
ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst.
So இன்றைக்கு பதிவாகி இருக்கும் எஃப்ஐஆர் அன்றைக்கே பாருங்க ஒரு வேளை பதிவு செய்திருந்தால் இன்னைக்கு பேசாம தான் அன்னைக்கும் பேசியிருப்பாங்க. ஏங்க ஆளுங்கட்சி திமுக பாருங்க விஜயை பார்த்து நடுங்குறாங்க. எங்க தலைவருக்கு கூடுகிற கூட்டம் ஓட்டா மாற பட்சத்துல என்ன ஆகுமோ, பதவி பறிபோயிடுமோ, ஆட்சிக்கு வந்துடுவாரோ அப்படின்ற பயத்துல அச்சத்தின் காரணமாக இல்லாத பொல்லாத வழக்கெல்லாம் அவர் மேல பதிவு பண்றாங்கன்ட்டு அன்னைக்கும் பாஞ்சு வந்திருப்பாங்க, இன்னைக்கும் பாஞ்சு வந்துனுக்குறாங்க. லேட்டா வழக்கு பதிவு பண்ணா விஜய பழி வாங்கறதுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு இப்ப லேட்டா பதிவு பண்றாங்கன்னு ஆளுங்கட்சி மேல பழி. சரி, ஸ்பாட்ல அன்றைக்கே வழக்கு பதிவு பண்ணலான்னு பார்த்தா ஐயோ மாநாடு நடந்த கையோடு விஜயோட செல்வாக்க பார்த்து பயப்படுறாங்களேன்ட்டு அப்பவும் பாருங்க ஆளுங்கட்சி மேல பழி. ஏன் அப்படி அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி நம்ம மேல இருக்கிற தவற யார் மேலேயாவது டைவர்ட் பண்ணி பழியை தூக்கி போடணும் இல்லைங்களா? கெட்ட பேர் வந்தா அடுத்தவங்க மேல பழி, இதை நல்ல பேர் எடுக்கணும்னா வாங்க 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 நான் தான் அடுத்த எம்ஜிஆர். எம்ஜிஆர் நீங்க பாத்திருக்கீங்களா? இப்ப இருக்கிற தலைமுறை யாரும் பார்த்ததில்ல, பார்க்காதீங்க, பார்க்கணும் அவசியம் கிடையாது. என்ன பார்த்தீங்கல்ல,
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
அடுத்து நான் தான் எம்ஜிஆர் அப்படின்ட்டு தனக்கு தானே போர்டை கழுத்துல மாட்டின்னு தற்பெருமை பேசுற இந்த எம்ஜிஆர், வருங்கால எம்ஜிஆர் அவர்கள் நடத்திய மாநாட்டுல சோறு சோறு இருக்குங்களா, சோறு சாப்பாடு, அந்த சாப்பாட்டுல என்னென்ன அக்கிரமம் பண்ணிருக்காங்க? இவர் படத்துல வந்த டயலாக்கே திருப்பி இவருக்கே சொல்லணும்னு சொன்னா சாக்லேட் காஃபி அந்த மாதிரி அடுத்த எம்ஜிஆர் வருங்கால சிஎம் ரொம்ப லட்சணமா இருக்கு.
இந்த சாப்பாடு வந்து எழுபது ரூபான்றாங்க பாருங்க. பார்சலுக்கு எண்பது ரூபாய் இதுங்களே. இந்த சாப்பாடு வீடியோ எடுங்க. நாங்க கையை தொடல ஒன்றும்.
நாங்க என்ன வந்து சும்மா வந்துக்கிறோமா? இல்லை மாநாட்டில் அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க, இருபதாயிரம் கொடுக்குறாங்க, செயலாளர் இவ்வளோ கொடுக்குறாங்க, வந்துருந்தாங்க.
கஷ்டப்பட்டு உழைச்சு வந்துக்கிறோம்.
இங்க வந்து சாப்பாடு வாங்கலாம்னு பார்த்தா ஒரு சாப்பாட்டுடைய விலை எழுபது ரூபான்னு சொல்லுவாங்க. அந்த விலைக்கு தகுந்த குவாலிட்டியும் இல்ல. சாப்பாடு சாப்பிட்டா அதுக்கு உண்டான ருசியும் இல்ல. சரி சரி முடியல, கம்மி விலையில கூழாவது குடிக்கலாம்னு பாக்குறேன். அந்த கூழுனுடைய விலை நாற்பது ரூபாய். இந்த மாநாடு தளபதி அரசியல் புதிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்காக பண்றாங்க. இங்கே நீங்க ஊழல் பண்ணா எங்க அரசியல் கட்சி குறித்து என்ன சொல்லுவாங்க? எங்க தலைவரை பத்தி என்ன சொல்லுவாங்க?
சோறையே பாருங்க, இவர் மாநாட்டுக்கு வருகின்ற இவருடைய ரசிகர்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க முடியல, பிளாக்ல விற்கிறாங்க டிக்கெட்டை விற்கிற மாதிரி. ஆனா பாருங்க, இவர் எம்ஜிஆர் நான் தான் போர்டை மாட்டி சுத்துறாரு. சரி, போர்டை மாட்டி சுத்துறீங்க இல்லைங்களா? அப்படி கழுத்துல மாட்டின அந்த போர்டை எழுத்தாது ரசிகர்களோட தலைக்கு மேல மாட்டிருந்தா கொஞ்சமா நிழல்ல உட்கார்ந்துருப்பாங்க இல்லைங்களா? இவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்காக வருகின்ற இவருடைய ரசிகர்களையே இவரால ஒழுங்கா பாதுகாக்க முடியல வெயில் கிட்ட இருந்து. ஆனா பாருங்க, இவரு தமிழ்நாட்டை பாதுகாக்க போறாராம்.
சிங்கம்.
நீங்களே ஒட்டு மொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணும்போது பதிவு செய்யப்பட்ட இந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் முதல் குற்றவாளியான விஜய் உட்பட அவருக்கு பாதுகாப்பாக இருக்க அந்த பத்து பவுன்சர்களையும் சேர்த்து மொத்தமா விஜயோட பதினோரு பேர்கள் கைது செய்யப்படுவார்களா? பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனாலும் பாருங்க, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, நாங்க இந்த காணொலியை முடிக்கல. இதை விட விஜய் மற்றும் விஜய் அவர்களின் கட்சியை குறித்து இன்னொரு விஷயம் இருக்கு. நாளைக்கு மறுதினம் அது குறித்து ஆதாரபூர்வமாக பதிவிட போறோம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்கள் பதிவு பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.